என்னாச்சு உனக்கு? இருமிக்கிட்டே இருக்க பாரு. நீ இருமி இருமி எனக்கு அந்த இருமல் தொத்திக்கிடுச்சு. உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? இந்த காய்ச்சல், தலைவலி இதெல்லாமே வெறும் மூணுலேருந்து ஒரு ஒரு நாலு நாளைக்கு மட்டும்தான். இது எல்லாமே ஒரு சின்ன சோதனை. நீ செய்யக்கூடிய வேலைக்கான ஒரு சின்ன சின்ன தடைகள். இதை தடைன்னு நினச்சா தடை, இல்லை தப்பிக்கிறதுக்கான வழின்னு நினச்சா இது வழி. ஆ, இப்போ ஒரு ஊருக்கு போறேன்னு வையேன், அங்கே உனக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன தடங்கள் வந்துருச்சு அப்படின்னா அந்த காரியத்தால் உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்குதுன்னு தானே அர்த்தம், இல்லையா? அதே மாதிரி நீ ஒரு இடத்துக்கு வேலைக்காக கிளம்பிக்கிட்டு இருக்க, அந்த நேரம் பார்த்து உனக்கு இந்த காய்ச்சல் இருமல் வந்துருச்சுன்னா அதுவும் உன்னோட நல்லதுக்குன்னு எடுத்துக்க. ஏன்னா அந்த இருமல் காய்ச்சல் இதெல்லாம் வரல அப்படின்னா நீ கிளம்பி போயிருப்ப. அங்கே ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா உடனே மனசை போட்டு குழப்பிக்கிட்டு வருவ. அதுக்கு இந்த இருமல் எவ்வளவோ பரவாயில்ல இல்லையா? நீ இருமுற, நான் இருமுறேன், ரெண்டு பேருக்குமே இருமல் விடவே இல்லை. சரி, ஒன்று பண்ணு, நான் சொல்ற மாதிரி செஞ்சு ஒரு கஷாயம் போட்டு எடுத்துட்டு வா, நம்ம ரெண்டு பேருமே குடிக்கலாம், சரியா? ஒன்றும் இல்லை, ஒரு நாலு மிளகு நாலு மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, ரெண்டு பல் பூண்டு, புளி கொஞ்சோண்டு, இது எல்லாத்தையும் நல்லா, புளியை தவிர இது எல்லாத்தையும் நல்லா இடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடு. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த தட்டி வச்சிருக்க பார்த்தியா சீரகம், சோம்பு, மிளகு, வெள்ளைப்பூண்டு இதெல்லாமே அதை அந்த சுடு தண்ணியில் போடு. கொஞ்சம் உப்பு போடு, அந்த புளியையும் போடு, கொஞ்சமாக மஞ்சத்தூளை போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு எனக்கு கொண்டாந்து கொடு.
நானும் குடிக்கிறேன், அதே சமயத்தில் நீயும் இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு தான் படுக்கணும். நான் உன்னோட சாய் சொல்கிறேன், இதை நீ கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும், சரியா? சரி, எப்பெல்லாம் உனக்கு வந்து மனசு தோத்து போகிற மாதிரி இருக்கோ அப்பெல்லாம் உன்னோட சாய் உங்ககிட்ட சரியான நேரத்தில் வந்துடும் இல்லையா? சொல்லு. எதையோ நினச்சி புலம்பிக்கிட்டே இருக்க, வருங்காலத்தை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமாகுது, நமக்கு யார் வாழ்க்கை துணையாக வரப்போறா, அவர் எப்படி இருப்பார், இல்லை அவள் எப்படி இருப்பா, கருப்பா சிவப்பா மாநிறமா, எங்கே வேலை பார்க்குறாரு, நல்ல உத்தியோகமான, இப்படி ஒரு ஒரு ஓரமாக சில விஷயங்கள் இருக்கு. அதே ஆண்களாக இருந்தால் தன்னோட மனைவி எப்படி இருப்பாளோ, அவளுக்கு வந்து சிவப்போ கருப்போ குட்டையோ நெட்டையோன்னு அவங்களுக்கும் அந்த பிரச்சனை. இதுக்கு அப்புறம் உன்னுடைய வேலை, உன்னோட வேலை ஒரு பதவியில் இருக்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீ வெட்டியா இருக்காம ஏதோ ஒரு கெட்டியா ஒரு வேலை உன் கையில் இருக்கு, அதை இப்போதைக்கு வச்சுக்க. கொஞ்ச நாள்ல உன்னோட சாய் உனக்கு ஒரு நல்ல வேலையை அமைச்சு கொடுப்பேன், சரியா? ஒரு வேலையிலேருந்து எப்படி முன்னேற்றம் ஆகுறது, உன்னோட வாழ்க்கை எப்படி, என்ன யோசனையில இருக்க, உன்னோட எதிர்காலம் எப்படி, இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி உன்னோட உன்னோட மனசுக்குள்ள போட்டு புதஞ்சு கிடக்கு. சரி, இப்ப இந்த குட்டி கதையினால உன்னோட மனசுல இருக்கக்கூடிய புதஞ்சிருக்கக்கூடிய தூசிகளை தட்டி எடுக்கலாமா? இந்த கதையை கேட்கணும்னா நீ ஏதோ என்னோட மடிகளில் படுத்துக்க. ஏன்னா உனக்கு இப்ப உடம்பும் சரியில்லை, உள்ளமும் சரியில்லை. அதனால இதை நீ மடியில படுத்துக்கிட்டே கேளு. அப்புறம் உன்னோட கண்களை முடிக்க. ஏன்னா என்னோட குழந்தை எப்படிப்பட்டதுன்னு நான் ஒரு ஒரு கணமும் உன்னைய பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு தெரியும் என்னோட குழந்தை இன்னைக்கு என்ன மனநிலைமையில இருக்குதுன்னு எனக்கு தெரியும். என்னைய மீறி நீ போய் தான் ஆகணும்னு நினைச்சா கூட உன்னைய நான் விட மாட்டேன்.
உன்னை நான் கரை சேர்க்காம விட மாட்டேன். கரை சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த சாய் வேணாம்னு தூக்கி போட்டு போறதும் தூக்கி போடாம போறதும் உன்னோட இஷ்டம். ஆனா நான் என்னைக்கும் உனக்கு சாய் தான். நீ என்னைக்கும் எனக்கு என்னோட குழந்தை தான். சரி குழந்தை, இப்ப நம்ம இந்த கதைக்குள்ள போகலாமா? ஒரு ஊர்ல ஒரு இளைஞன், அவனுக்கு ஒரு தோழன். இந்த ரெண்டு பேருமே நல்ல ஒரு நண்பர்கள். ரெண்டு பேரும் ஒன்னாதான் பள்ளிக்கூடத்துல படிச்சாங்க, ஒன்னாதான் கல்லூரியில படிச்சாங்க, ஒன்னாதான் வேலையும் பார்த்தாங்க, ஒன்னாதான் அலுவலகமும் போவாங்க. ஆனா இளைஞன் அவனுடைய நண்பர், அவருடைய நண்பர் மட்டும் ஒரு வேளை, ரெண்டு வேளை, மூணு வேளைன்னு அடுத்தடுத்து பதவி உயர்வுகள் போய்கிட்டே இருந்தாங்க. இந்த இளைஞனுக்கோ ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு தடவை மட்டும் ஒரு பதவி உயர்வு கிடைக்கணும்னா வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ம் போராடிக்கிட்டு இருக்கான். ஆனா இவனுடைய கூட்டாளி, அதாவது அவனுடைய நண்பரோ அடுத்தடுத்த வேலைன்னு மேல் நோக்கி போறான். இவனுக்கு ஒரே போராமைனா, ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள், அதே சமயத்துல ரெண்டு பேரும் ஒன்னாதான் வந்து அந்த அலுவலகத்துல சேர்ந்தாங்க. தன்னோட நண்பன் மட்டும் உயர்ந்துகிட்டே போறான், தன்னால எந்த வேலையுமே செய்ய முடியல. நம்மளால ஒரு பதவி உயர்வு வேணும்னு நினைக்கிறோம், அது கூட நம்மளால முடியல. நம்ம இந்த உலகத்தை வாழ்றதே வீணுங்கிற அளவுக்கு அவன் முடிவெடுத்துட்டான். சரி, இனிமே இந்த வாழ்க்கை வேண்டாம், நம்ம வெளிநாடு போய் அங்கே சம்பாரிச்சு ஏதோ குப்பை என்ன கூட தெரியாம அள்ளிக்கிட்டு சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு அவன் முடிவும் எடுத்துட்டான். அப்ப அவனை அப்பா கிட்ட போறான். அப்பாவை கூப்பிட்றான், அப்பா அப்படின்னு. அவங்க அப்பா, ஆ சொல்லுப்பா, என்னப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கு இந்த இளைஞன் சொல்றான், அப்பா எனக்கு இந்த வேலை பிடிக்கலப்பா, நான் வெளியூர் போறேன்ப்பா அப்படின்னு. அதுக்கு அவங்க அப்பா, சரிப்பா உனக்கு எது இஷ்டமோ அதே நீ பண்ணிக்க அப்படின்றார். சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோகமா ஒரு மன உளைச்சல்ல அவன் போய்கிட்டு இருக்கான். கதை கேட்கறதானே? ம் சரி, அப்ப ம் சொல்லு, நான் சொல்லி சொல்லி முடிக்கும் போது நீ ம் சொன்னாதான் எனக்கு தெரியும் நீ கேட்குறியா இல்லை தூங்கிட்டியான்னு. நீ தூங்கிட்ட அப்படின்னா நான் கதை சொல்ல மாட்டேன், நீ கேட்குற அப்படின்னா நான் கதை சொல்லுவேன்.
சரி, அப்போ நான் சொல்லும் பொழுது நீ என்ன பண்ணணும்? ம் அப்படின்னு சொல்லணும். அப்போ தானே எனக்கு தெரியும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உன்னுடைய மனசும் உன்னுடைய உடலும் உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை. ஏன்னா நான் ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பேன், நீ ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருப்ப. அதுக்கு தான் சொன்னேன். அப்போ உங்கள் அப்பா கூப்பிட்றாரு, தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு. அந்த இளைஞனும் போகிறான். ம் சொல்லுங்கப்பா அப்படின்னு. நான் ரொம்ப நாளாக கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ ஏதோ ஒரு ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கியே, என்னப்பா பிரச்சனை உனக்கு, அப்பா கிட்ட சொல்லு அப்படின்னு. அதாவது நான் கேட்பேன்ல, உனக்கு என்ன பிரச்சனை உன்னோட சாய்கிட்ட சொல்லு அப்படின்னு. அதே மாதிரி தான் அவங்க அப்பாவும் அந்த இளைஞன்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் உன்னோட அப்பா என்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு. ஏன்னா அப்பாவுக்கு தானே தெரியும், நீ என்னதான் மூடி மூடி வச்சாலும் உன்னோட அப்பாவுக்கு தானே தெரியும் எல்லாமே, உன்னோட அம்மாவுக்கு தானே தெரியும் எல்லாமே. அதே மாதிரி தான் உன்னோட சாய்க்கு தான் தெரியும் எல்லாமே. அகிலத்தை என்னோட கைக்குள்ள அடக்கணும்னா உனக்கான வாழ்க்கையை நான் கொடுக்காம போயிடுவேனா? சரி, முழிச்சு பார்க்க வேணாம், நீ கண்ணுகளை மூடிக்கிட்டு இந்த கதையை பொறுமையா கேளு. அப்ப அப்பா கேட்டதும் அந்த இளைஞன் வந்து அப்பாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறான். அவங்க அப்பா தோளில் தட்டி கொடுத்துக்கிட்டு, சரிப்பா விடுப்பா விடுப்பா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உன்னோட பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொன்னாதான் அதுக்கான வழிகளை நான் சொல்லுவேன், என்னால் முடிஞ்ச நான் உனக்கு உதவி செய்வேன்பா, நீ சொல்லுப்பா அப்படிங்க. அதுக்கு அந்த இளைஞன், அப்பா என்னுடைய நண்பர் நானும் ரொம்ப நாள் பழக்கம், ரொம்ப வருஷமாக பழக்கம், உங்களுக்கே தெரியுமில்லப்பா அப்படிங்க. அதுக்கு அந்த அப்பாவும், ஆமாப்பா எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் அலுவலகம் போனோம். நான் ஒரு பதவி உயர்வுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவனும் அடுத்தடுத்த பதவி உயர்வில் போய் நல்ல ஒரு சம்பளத்தை இருக்கான். எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு, நான் உண்மையிலே ஒரு உதவாக்கரப்பா அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுக்கு அவங்க அப்பா, சரிப்பா ஒரு நிமிஷம் காத்துரு, இங்கேயே இருப்பா, நீ என்ன பண்ணுறன்னா அடுப்படிக்கல போயிட்டு ஒரே அளவிலான ஒரு மூணு பாத்திரத்தை எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு. அந்த பையன் வந்து என்ன பாத்திரம்னா கேட்கல. ஏன்னா நீ கேட்ப, மண் பாத்திரமா, சில்வர் பாத்திரமா, அலுமினியம் பாத்திரமானு. அவன் அதெல்லாம் கேட்கல. நேராக அடுப்படிக்கல போகிறான், மூன்று அளவுல ஒரே பாத்திரத்தை எடுக்கிறான். அப்பா இந்தாங்கப்பா அப்படின்னு. அப்பா இதை அப்படி நாற்காலியில் வைப்பா அப்படிங்கிறாரு.
இவனும் நாற்காலியில் கொண்டு போய் வைக்கிறான். அப்புறம் அப்பா சொல்கிறாரு, தம்பி அந்த மூணு பாத்திரத்துலையுமே ஒரே சம அளவில் இருக்கிற மாதிரி தண்ணீரை நிரப்புப்பா அப்படிங்கிறார். மறுபடியும் மகன் உள்ளே போகிறான், தண்ணீர் எடுக்கிறான், தண்ணியை ஒரே அளவில் நிரப்புறான். சரி, இப்போ இந்த மூணையும் ஒரே அளவில் நெருப்பு வச்சு எரிய விடுப்பா, அந்த தண்ணீர் நல்லா கொதிக்கணும் அப்படின்னு சொன்னார். இவனும் அடுப்பை பற்ற வச்சு தண்ணீரை தூக்கி வேலை வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் கொதிச்சிருச்சு. அப்பா கொதிச்சிருச்சுப்பா அப்படிங்கிறான். அவங்க அப்பா மறுபடியும் போயிட்டு இப்படி என்ன பண்ணுறேன்னா, அடுப்படிக்கல போ, அங்கே உருளைக்கிழங்கு இருக்கும், அந்த உருளைக்கிழங்கு எடுத்து வந்து இங்கே வைப்பா, நான் சொல்லும் பொழுது அதை நீ தண்ணீரில் போடணும்ப்பா அப்படிங்கிற. சரிப்பா நான் அப்படியே பண்ணுறேன்னு மறுபடியும் அடுப்படிக்கல போகிறான், உருளைக்கிழங்கு எடுக்கிறான், வந்து அப்பா கிட்ட வச்சிடறான். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுப்படிக்கல போப்பா, இங்கே முட்டை இருக்கும், அதை எடுத்துகிட்டு வாப்பாங்கிறாரு. மறுபடியும் அடுப்படிக்கல போகிறான், முட்டை எடுக்கிறான், வந்துடுறான். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுப்படிக்கல போப்பா, காப்பித்தூள் இருக்கு எடுத்துட்டு வாப்பா அப்படிங்கிறாரு. மறுபடியும் போகிறான், காப்பித்தூள் எடுத்துட்டு வர்றான். இப்போ இந்த மூன்று பாத்திரமும் ஒரே அளவில் ஒரே தீயில ஒரே தண்ணியில் கொதிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா? நீ முட்டையும் உருளைக்கிழங்கையும் போடு, ஒரே நேரத்தில் போடு, நான் காப்பித்தூளை போடுறேன் அப்படிங்க. அவங்க பையன் எதுக்கு என்னதுன்னா கேட்கல. சரிப்பான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு ரெண்டு கையால் அவன் உருளைக்கிழங்கு முட்டையும் ஒரே நேரத்தில் தண்ணியில் போடுறான். அவங்க அப்பாவும் ஒரே நேரத்தில் காப்பித்தூளை போடுறாரு. ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும்பா, அப்புறம் வந்து எடுக்கலாம்ப்பா அப்படிங்கிறார். ரெண்டு பேருமே கை கட்டி விட்டுட்டு பார்த்துக்கிட்டு பாத்திரத்தையே. அரை மணி நேரம் ஓடி போச்சு. இப்போ தீயை அணைச்சாச்சு. உருளைக்கிழங்க எடுத்து தண்ணியில் போட்டுட்டு அது சூடு இல்லாமல் இருக்கும் பொழுது அவனுடைய மகனோட கையை நீட்டுப்பா அப்படிங்கிறாரு. அவனும் நீட்டுறான். இந்த உருளைக்கிழங்கு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுப்பா அப்படிங்கிற. அந்த கிழங்கை கையில் வச்ச உடனே அந்த கிழங்கு எப்படி இருக்கும் நீ சொல்லு. உருளைக்கிழங்கு அவிச்ச கிழங்கு, நல்ல ஒரு கடினமான ஒரு அவிச்ச கிழங்க அவிச்சு முடிச்சதுக்கப்புறம் உன்னோட கைகளை எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி கொல கொலன்னு முன்ன இருந்த கணத்தை விட கொஞ்சம் குறைவாக இருக்கும். இதே பதில தான் அந்த இளைஞனும் அவங்க அப்பா கிட்ட சொல்லிக்கிறான், அப்பா முன்ன இருந்த கடினத்தை விட இப்போ கொஞ்சம் கொல கொலன்னு ஒரு கனம் குறைவாக இருக்குதுப்பா அப்படின்னு. சரிப்பா அதை அப்படி வச்சிருப்பான்னா வச்சுட்டேன். அப்புறம் முட்டையை எடுத்து கையில் கொடுக்குறாரு, இது எப்படிப்பா இருக்கு அப்படின்னு. அப்போ நீ சொல்லு, ஒரு பச்சை முட்டை தண்ணியில் அவிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் அவிச்சதுக்கு அப்புறம் அதோட வெளிப்பாடுகள் எப்படி இருக்கும்?
ம் ஆனால் அந்த பையன் என்ன சொல்கிறான், அப்பா முன்னாடி இந்த முட்டை வந்து கீழே போட்டால் உடஞ்சி தெரிச்சு ஒழுகி போயிடும், ஆனால் ரொம்பவே கனம் குறைவாக தான் இருந்துச்சு. இப்போ அவிச்சதுக்கு அப்புறம் இதோட கனம் அடர்த்தி ஆயிடுச்சு, இது ஒரு ஒரு தடிமனாக இருக்குதுப்பா அப்படிங்க. சரிப்பா சந்தோஷம் அப்படின்ட்டு இந்த காப்பித்தூளை போய் பாருப்பா, அது எப்படிப்பா இருக்கு அப்படின்னு. காப்பித்தூள் அப்படி தான்ப்பா இருக்கு. எப்படி காப்பித்தூள்? கையில் பவுடராக இருந்துச்சு, உள்ளே போனோன்னா தண்ணிக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிடுச்சுப்பா அப்படிங்க. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, சபாஸ் கை தட்டுறாரு. அவனுக்கு புரிஞ்சிருச்சு, ஆனால் உனக்கு புரியலை இல்லையா? நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்திக்கக்கூடிய எல்லாருமே, ஏன் நம்ம கூட இந்த உருளைக்கிழங்கு, இந்த முட்டை, இந்த காப்பித்தூள் மாதிரி தான் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலவங்க ஒன்றை மாதிரி கடினமாக உழைப்பாங்க, ஆனால் உருளைக்கிழங்கு அவிச்சதுக்கு அப்புறம் கொல கொலன்னு போயிடுது இல்லையா? அந்த மாதிரி சின்னதாக ஒரு சொல் பட்ட உடனேயே நீயும் கொல கொலன்னு போயிடுற. இன்னும் சிலவங்க முட்டை மாதிரி அடிச்சா அழுகிற நிலைமையில இருப்பாங்க, ஆனால் அவங்களோட வேலைகள்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆனால் நீ முட்டையாக இருக்கணுமா இல்லை உருளைக்கிழங்கா இருக்கணுமான்னு கேட்ட அப்படின்னா இது ரெண்டாகவும் நீ இருக்கக்கூடாது. சாயப்ப நான் இது ரெண்டாகவும் இருக்கக்கூடாதுன்னா நான் எப்படி இருக்கணும்? நீ அந்த காப்பித்தூள் மாதிரி இருக்கணும். ஏன்னா காப்பித்தூள் தான் கையில் பார்க்கும்போது பவுடர் மாதிரி இருந்தாலும் அதை தண்ணீரில் போடும்போது அதோட கனமும் கூடலை, அதோட கனமும் அந்த தண்ணி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிடுச்சு இல்லையா? நான் சொல்றது உனக்கு புரியுது தானே? உன்னோட மனசு, உன்னோட மூளை, உன்னோட இதயம், இது எல்லாத்தையும் நீ தான் பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். நான் உனக்கு பல தடவை சொல்றேன், நீ எதையுமே அலைய விடாத அலைய விடாத அப்படின்னு. கடந்த காலத்தை பத்தி யோசிக்கிற சரி விட்டுறலாம், நிகழ்காலத்தை பத்தி யோசிக்கிற சரி விட்டுறலாம், ஆனா எதிர்காலத்தை பத்தி எதுக்கு யோசிக்கிற? ஒரு தடவை யோசிச்சு ஒரு குறிக்கோள ஒரு இலக்கை வை. அதுக்கப்புறமா காப்பித்தூள்மா இருக்கிற நீ தண்ணீரோட கலக்கும் பொழுது தண்ணியாகவும் மாறலை, காப்பித்தூளாகவும் மாறலை, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீ மாறிக்கிட்ட. அதுதான் நல்லது, அப்படிதான் இருக்கணும். நான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், உண்மையா இருக்கணும் அப்படின்னா சில நேரங்களில் நாம ஊமையாக தான் இருந்தாகணும். ஆனால் எல்லா நேரமும் <laughs> ஆமா ஆமா, ஊமையாவே இருக்க முடியாதுல்ல. உன்னோட மனசு இப்ப எப்படி இருக்குதுன்னு நீ தான் சொல்லணும். உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கா, இல்லை முட்டை மாதிரி இருக்கா, இல்லை அந்த காப்பித்தூள் மாதிரி இருக்கான்னு எனக்கு இப்போ நீ சொல்லு. உன்னோட நெத்தில நான் முத்தம் கொடுக்குறேன். இந்த முத்தமானது உன்னோட உடல், மனம் எல்லாத்தையும் நல்லபடியாக மாற்றும்னு நினைக்கிறேன். நடந்து முடிஞ்சதை பற்றி யோசிக்காம நடக்க போகிறத மட்டும் யோசிச்சுட்டு ஒரே ஒரு தடவை முடிவை எடுத்துட்டு நீ நிதானமாக இரு. மிச்சதெல்லாம் அந்த அல்லாஹ் பார்த்துக்குவாரு.
ஓ பிறகென்ன உனக்கு பகவான் துணையே, தொண்டுகள் புரிந்து நீ வினைகள் அறுப்பாய். அதுதான் மோட்சத்தை பிறவி தருமே. சத்தியம் இதுவே நம்பு நீ. சாய் ஓம் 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 சாய்.